அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் நாம் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் நம்ம கோவிலுக்கு போகிறது, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறது, விரதம் இருக்கிறது எல்லாமே நம்ம விடாமல் செஞ்சிட்ருப்போம். இருந்தாலும் நமக்கு ஏன் நிறைய கஷ்டங்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தெய்வம் நம்ம வீட்டில் துணையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற நமக்கு ஒரு சந்தேகம் வரும். சரி, இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தினுடைய சக்தி நம்முடன் இருக்கிறது என்றால் முன்கூட்டியே ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது அதை தெரிவிக்கும் விதமாக சின்ன சின்ன அறிகுறிகள் நமக்கு காட்டுங்க. தெய்வ சக்தி இருக்கும்போது செல்வ செழிப்போடு கண்டிப்பாக இருப்போம். அப்படி நமக்கு வரக்கூடிய ஆபத்தை கூட இந்த குறிப்புகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தெய்வம் நமக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறிகள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரி தெய்வம் உணர்த்தியது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு க விஷயங்கள் நடந்திருக்கா உங்கள் அனுபவத்தில் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தால் தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் காகம், சிட்டுக்குருவியெல்லாம் வர்றது சாதாரணமான விஷயந்தான். இதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் அந்த ஒரு சிட்டுக்குருவி மற்ற இடங்களுக்கெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து அந்த தங்குறதுக்காக ஒரு சில சிட்டுக்குருவிகள் வரும். இதை பார்க்கும்போது கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு நாம் உணர்ந்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு நிறைந்திருக்கிறதா பொருள்படுது. அதனால தான் இந்த மாதிரியான நேர்மறை எண்ணம் கொண்ட உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறது உணர்த்தப்படுது. சரி, காமதேனு மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசுமாட்டை நம்ம காமதேனுன்னு சொல்றது உண்டு. அத்தகைய பசுமாடு எல்லாருடைய வீட்டிற்கும் உணவுக்காக போகாது. அது சிலருடைய வீட்டுக்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு போகும். அப்படி பசுமாடு உங்களுடைய வீட்டிற்கு வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த விதமான பயமும் சந்தேகமும் பட வேண்டாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதி ஆகியவற்றை கொடுக்கும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்களுடைய வீட்டில் நல்ல ம நறுமணம் வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரக்கூடிய மணமாக இருக்கலாம், அல்லது சமையலறை போன்ற இடத்திலிருந்து வரக்கூடிய நறுமணமாக இருக்கலாம். அவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா பொருள்படுது. உங்கள் வீட்டில் தெய்வம் வர்றதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கஷ்டமோ அல்லது சண்டை சச்சரவோ இருக்குது அப்படின்னா அதெல்லாம் படிப்படியாக குறைய தொடங்கும். உங்கள் வீட்டில் அதாவது ஒரு கோவில் மணி ஓசை கேட்டால் நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில் இருப்பீங்க. உங்களுக்கு திடீரென நான் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம் எளிமையாக உங்களுக்கு கிடைச்சிரும், நடந்துரும். அதாவது ஒரு வேலைக்கே நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக அது உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம், உங்கள் வீட்டில் தெய்வம் நிறைந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கானது நீங்கள் அணைக்கும் வர பிரகாசமாக நன்றாக எரியுங்க. நடுவில் தானாக விளக்கு அணையாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருக்கிறதா பொருள். இதில் இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு காற்றடித்தோ அல்லது எண்ணெய் இல்லாமையோ ஏதோ ஒரு காரணத்தால் அங்கே தீ பற்றி எரியுது, அந்த இட அந்த வந்து கருகுது அந்த விளக்கு அப்படின்னு சொன்னால் கரும்புகை வந்துட்டுருக்கு அப்படின்னா அது தவறானது. அது வந்து எதிர்மறையான விஷயத்த கொண்டுட்டு வரலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விளக்கு நம்ம வெளியில் போக போகிறோம், கதவை சாத்திட்டு வெளியே போக போகிறோம், அல்லது நாம் வந்து அந்த எரியக்கூடிய நிலையில் இருக்குது, எண்ணெய் இல்லாமல் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஒரு பூவை கொண்டு அந்த விளக்கை சமாதானம் செய்யணும். அந்த விளக்கை நாம் எரிய விடக்கூடாது, சமாதானம் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கீங்க என்றால் அந்த வீட்டினுடைய சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருக்கிறதா பொருள். ஒரு வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குமா, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த வீட்டில் நிம்மதி, அமைதி இவையெல்லாம் நிறைந்திருக்கும். சண்டை சச்சரவு வராது. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது தான் தெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறதுக்கான முக்கியமான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்க அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இறை சக்தி இல்லாத வீட்டினை இறை சக்தி நிறைந்த வீடாக மாற்ற தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சுத்தமான நல்ல வாசம் வீசக்கூடிய இடத்துல தெய்வ சக்தி கண்டிப்பாக குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல அசுர சக்தி குடிக்கொள்ளும். இவ்வளவுதான். இதில் தெய்வ சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே குடியேற்ற நாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு முக்கியமான பொருளை பயன்படுத்தி வைக்கலாம். அதாவது இது ஒரு தைலம், அதாவது இது ஒரு வகையான தைல வகையை சார்ந்தது. சாம்பிராணி தைலம் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி தைலம் நாட்டு மருந்து கடையில் பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையிலேயே கூட நமக்கு கிடைக்கும். அதை ஒரு சிறிது ஒரு சிறிய துணி துணியில் இந்த சாம்பிராணி தைலத்தை நல்லா நனைச்சி பிழிஞ்சிட்டு அந்த மஞ்சள் துணிக்கு நடுவில் சோம்பு சிறிதளவு, கிராம்பு ரெண்டு, பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு, இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக வைத்து முடிச்சு போட்டு வச்சிடுங்க. சாம்பிராணி தைலத்தில் நனைத்த அந்த துணி ஈர துணியிலேயே இந்த மூன்று பொருட்களையும் வைத்து சிறிய முடிச்சு போல கட்டி அப்படியே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஆணையில் மாட்டி வச்சிடுங்க. இந்த முடிச்ச கிண்ணத்தில் அல்லது வேறு எந்த ஒரு டப்பாலையும் போட்டு வைக்க வேண்டாம். ஆணியில் மாட்டி வைக்கும் போது அதிலிருந்து ஒரு வாசம் வெளி வந்துக்கிட்டே இருக்கும். அது அந்த சாம்பிராணி தைலத்தோடு சேர்ந்து லவங்கம், சோம்பு, பச்சை கற்பூரத்தினுடைய வாசம், குறிப்பாக இந்த வாசத்திற்கு உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி ஈர்க்கப்படும். இந்த வாசத்திற்கு தெய்வ சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வசியமாகும். இந்த வாசம் வீசக்கூடிய இடத்துல நிச்சயமாக தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறி வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தி நிலையாக குடிக்கொள்ளும். இது ஒரு சுலபமான பரிகாரம். குறிப்பிட்டு சொல்ல வேணும் அப்படின்னா இந்த சாம்பிராணி தைலமானது கோவில்களில் இருக்கக்கூடிய சிலைகள் மேலே தடவி விடுவதாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறதாகவும் சொல்லுவாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் வாழக்கூடிய தெய்வம் இங்கே வந்து காலத்திற்கும் அந்த இடத்திலேயே குடிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருளை சன்னதியில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். உங்கள் வீட்டில் மஞ்சள் துணியில் இந்த சாம்பிராணி தைலத்தினுடைய வாசம் நீங்கிவிட்டால் அந்த முடிச்ச மீண்டும் ஒரு முறை சாம்பிராணி தைலத்துக்குள்ளே நினைத்து எடுத்து மீண்டும் மாட்டிடலாம். வாரம் ஒரு முறை இப்படி அந்த முடிச்ச சாம்பிராணி தைலத்துக்குள்ளே நினைத்து மாட்டிவிட்டால் போதும். உள்ளே இருக்கக்கூடிய எந்த விதமான பொருட்களை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மாட்டினா போதும். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இது மாதிரி முயற்சி செய்யுங்க. உங்கள் வீட்டில் துர்சக்திகள் ஆதிக்கம் இருப்பதாக உணர்ந்தால், உங்கள் வீட்டு தெய்வ சக்தி இல்லாதது போல் நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா இது மாதிரி முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த பரிகாரமானது தெய்வ சக்தியை உங்கள் வீட்டில் நிலைக்க வைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றல் உள் நுழையிறது, அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரணும், ஒரு சுபகாரியம் நடக்கணும், எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் மாறணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நல்ல ஒரு மாற்றத்தை காண முடியும். எந்த ஒரு வீட்டில் தெய்வம் இல்லையோ அந்த வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனைகளும் சண்டைகளும் எதுக்காக நடக்குது அப்படின்னு உங்களால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு எப்போ பாரு சண்டையும் சச்சரவுமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இப்படி சின்ன சின்ன பரிகாரங்கள், அதே போல் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் அந்த சாமியை முழுமையாக நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே இனிமேல் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு வீட்டில் தெய்வம் இருக்கிறதா இல்லையா, அந்த தெய்வம் அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த தெய்வம் நம்ம வீட்டில் நிலைத்திருக்க நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.